ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் 4 பேராக இருக்கீங்களா? அதுலேயும் நீங்கள் பிரியாணி லவராக இருந்தால் அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். பிரியாணி சட்டியில் 125 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மிதமாக சுட்டதும் அதில் 2 பெரிய துண்டு பட்டை, 5 ஏலக்காய், 2 நட்சத்திரப்பூ, 6 கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி. பிரியாணி ஸ்பைசஸை லைட்டாக ஃப்ரை பண்ணதும் கட் பண்ணி வச்சிருக்க 200 கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததும் 20 கிராம் உப்பு சேர்த்து கிண்டி விடுங்க. உப்பு சேர்த்த கையோட 7 கிராம் நார்மல் மிளகாத்தூள், கூடவே கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளை சேர்த்து கிண்டி விடுங்க. அடுத்து 3 பச்சை மிளகாவை சேர்த்து கிண்டி விடுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ 100 ml தயிர் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரியான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் லைட்டாக புளிச்ச தயிராக இருந்தால் நல்லது. இந்த ஸ்டேஜில் 200 கிராம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த 600 கிராம் சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்ததும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அப்போதான் பிரியாணியில் நமக்கு சிக்கன் பீசஸ்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு சிக்கனை லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு 900 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 20 கிராம் உப்பு சேர்த்துட்டு கொதி வர்றதுக்காக தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா கொதி வந்ததும் தட்டை திறந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 30 நிமிஷம் ஊற வச்ச 600 கிராம் பாஸ்மதி அரிசியை சேர்த்துட்டு கையோட மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் லெவலும் வாட்டர் லெவலும் ஈக்குவலாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்து தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்
தம்லையே வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்து பாருங்க. அடடா, பார்க்கவே செம்மையா இருக்கும் அந்த சிக்கன் பிரியாணியை. அட, இவ்வளோ நேரம் பொறுமையா பார்த்துட்டீங்க. அப்படியே நம்ம ரெடி பண்ண பிரியாணி எவ்வளவு சூப்பரா பாஸ்மதி ரைஸ்ல கொஞ்சம் கூட உடையாம உதிரி உதிரியா வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே கண்ணுல ஒத்திக்கலான்னு தோணும். நம்மளா எப்படி பிரியாணி பண்ணிருக்கோம்னு. சைட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரியாணி தம் உடைக்க எடுத்ததுமே நடுவுல இருந்து ஃபோர்ஸா கிண்டுனா பீஸ்லாம் உடைஞ்சிரும், ரைஸும் உடையும். அது எதுக்கு நமக்கு? ஸோ சைட்ல இருந்து எடுத்து அப்படியே பிளேட்டிங் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் பண்ண பிரியாணி பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் கண்டிப்பா இதே மெத்தட்ல அளவுலாம் மாறாம செஞ்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.